நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் நான்கு, இறைவார்த்தைகள் முப்பத்து ஒன்று தொடக்கம் முப்பத்து ஏழு. அக்காலத்தில் இயேசு கலிலேயாவிலுள்ள கப்பர்நகூம் ஊருக்குச் சென்று ஓய்வு நாள்களில் மக்களுக்கு கற்பித்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து அவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் அதிகாரத்தோடு கற்பித்தார். தொழுகை கூடத்தில் தீய ஆவியான பேய் பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த பேய், ஐயோ நசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று உரத்த குரலில் கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது பேய் பிடித்தவரை அவர்கள் நடுவே விழச் செய்து அவருக்கு ஒரு தீங்கும் இழைக்காமல் பேய் அவரை விட்டு வெளியேறிற்று. எல்லாரும் திகைப்படைந்து, எப்படி பேசுகிறார் பாருங்கள், அதிகாரத்தோடும் வல்லமையோடும் தீய ஆவிகளுக்கு கட்டளையிடுகிறார், அவையும் போய்விடுகின்றனவே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டனர். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவியது. சிந்தனை. தமது சொந்த ஊரில் பலத்த எதிர்ப்பையும் புறக்கணிப்பையும் எதிர்கொண்ட இயேசு அங்கிருந்து முப்பது மைல்களுக்கு அப்பால் உள்ள கப்பர்நகூமுக்கு செல்கின்றார். அந்த இடத்தைத்தான் தமது பணியின் மையமாக ஆக்கிக் கொள்ளப் போகின்றார். ஆனால் கப்பர்நகூம் மக்கள் இயேசுவின் சொந்த ஊர் மக்களைப் போலன்றி இயேசுவை வரவேற்கின்றனர். அங்கு செபக்கூடத்திலே இயேசு கற்பித்துக் கொண்டிருந்த போது அங்கிருந்த தீய ஆவியால் பிடிக்கப்பட்டிருந்த ஒருவரிடம் இருந்து அத்தீய ஆவியை ஓட்டி விடுகின்றார். இயேசுவை பற்றிய செய்தி எங்கும் பரவுகின்றது. தொடர்ந்தும் இயேசு அங்கு பல புதுமைகளை ஆற்றுகின்றார். இதனால் மக்கள் பெரிதும் மலைப்புக்குள்ளாகி நிற்கின்றனர். இயேசுவின் எந்த செயல் இந்த மக்களிலே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது? அதுதான் இயேசுவின் அதிகாரமும் வல்லமையும். அதிகாரத்துடனான போதனையும் வல்லமையுடனான செயல்களுமே ஆகும். அத்தோடு மக்கள் இயேசுவில் கொண்ட நம்பிக்கையுமாகும். இதனை நசரேத்தின் மக்கள் கொண்டிருக்க தவறிவிட்டார்கள். கப்பர்நகூம் மக்கள் நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள திறந்த மனம் கொண்டிருந்தனர். இயேசு கப்பர்நகூமை விட்டு வெளியேற முனைந்தபோது மக்கள் அவரை தங்களுடன் தங்குமாறு அவரை வேண்டிக் கொண்டதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
உங்கள் வாழ்விலும் இயேசு அதிகாரத்தோடும் வல்லமையோடும் செயல்பட வேண்டுமென்று விரும்புகின்றீர்களா? ஏனென்றால் பலர் நாங்கள் அவ்வப்போது எம்மை கட்டுப்படுத்த முடியாமல் நிற்கின்றோம். எங்கள் பலவீனங்களிலே, குழப்பங்களிலே, சந்தேகங்களிலே, வழிகாட்டல் இல்லாமையிலே நாங்கள் செயற்பட முடியாமல் நிற்கின்றோம். இந்த சூழலிலே நாங்கள் ஆன்மீக அதிகாரத்தையும் வல்லமையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டும். இந்த நிலையிலே இயேசு எத்தகைய அதிகாரத்தோடும் வல்லமையோடும் நம் வாழ்வில் செயல்பட வேண்டுமென்று விரும்புகின்றோம். பயத்தோடு நிற்கின்ற ஒரு குழந்தையை அதன் தாயோ தந்தையோ கட்டி அணைத்து தூக்கும் போது அந்த குழந்தை பயத்தில் இருந்து முழுமையாக விடுதலை பெற்று பாதுகாப்பும் மகிழ்ச்சியும் அடைந்து கொள்கின்றது. அப்படியே நாமும் இயேசுவை எமது வாழ்வின் அமைதியின் ஊற்றாக, குழப்பங்களிலே வழிகாட்டியாக, எமது பலவீனங்களில் பலமாக, பாவங்களிலே மீட்பராக, சந்தேகங்களிலே நம்பிக்கையாக கொள்ள வேண்டும். கட்டுப்படுத்த முடியாத எமது உணர்வுகளை நெறிப்படுத்துபவராக, எமது கேள்விகளுக்கு விடையாக எமது வாழ்வில் அவர் செயல்பட வல்லவர். அழுகையில் ஆறுதலாக, தனிமையில் துணையாக அவர் எம்மோடு வர வல்லவர். ஆயினும் நாம் அவரை ஏற்றுக்கொள்ள திறந்த மனம் உடையவர்களாக இருக்கும் போதே இவையம் வாழ்வில் நடந்தேற முடியும். இயேசு என்றும் இன்றும் அதே வல்லமையோடேயே செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார். அது ஒருபோதும் மாறவோ குறையவோ மாட்டாது. ஆயினும் அவருடைய வல்லமை எமக்கு வேண்டுமென்று எப்ப உணர்ந்து கொண்டு அவரிடம் வருகின்றோமோ அப்போதுதான் இயேசு எமது வாழ்வில் நுழைந்து செயலாற்றுவார். எங்கள் வாழ்வில், உங்கள் வாழ்வில் இயேசு வல்லமையோடு செயலாற்ற விருப்பமா? செபம். ஆண்டவரே, உமது அதிகாரத்தில் எமது வாழ்வை எடுத்துக்கொண்டு உமது திருவுளத்துக்குள் எம்மை நடத்தியருளும். ஆமென்.